அப்போ முதலாம் உலகம், இன்னும் சொல்ல போனா அப்பொழுது இருந்த வானமும் பூமி அப்பவே தன் ஜலத்தில் தோன்றி ஜலத்தில் அழிஞ்சிருது. ஏன் அழிஞ்சிச்சு? அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே ஏதேனில் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம். அதுதான் ஸ்திரீயின் வித்து. இதை நம்ம தனியா நம்ம படிக்க போறோம். இந்த வித்து யாருன்னு தான் அவன் தேடி தொடர்ந்து போயினே இருந்தான். யார் யாரெல்லாம் அந்த வித்துக்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, அந்த மாதிரி தெரியுதோ, அவங்க எல்லாத்தையும் சாகடிச்சுனே வந்தா ஒரு காலகட்டத்துல மொத்த உலகத்தையும் அவனோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கணும். இப்போ என்னன்னா, அவர் ஆபிரகாமுக்கு வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் சந்ததி வருமா, பெருகவே பெருக பண்ணுவேன், ஒரு பெரிய சந்ததியா மாத்திடுவேன்னு சொல்லி ரெண்டு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரா. வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணல். இத அநேக கிறிஸ்தவர்கள் கூட இன்னைக்கு எப்படி புரிஞ்சுன்னு இருக்கிறாங்கன்னா, கடற்கரை மணல் தான் இஸ்லாம் மக்கள், அப்புறமா வானத்து நட்சத்திரம் தான் இஸ்ரேல் மக்கள். அதனால தான் இன்னைக்கு இஸ்லாமியர் மக்கள் வந்து பெருகிட்டாங்கோ, உலகம் எங்கும் இருக்கிறாங்க, அவங்க கணக்கே போட முடியல, ஆபிரகாமுக்குள்ளத்தில் தான் வந்தாங்க, அவங்க தான் இஸ்மாயில் சந்ததி அப்படின்னு இன்னைக்கு நினைக்கிறது உண்டு. இந்த வாக்குறுதிக்கான இந்த வசனத்துக்கான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்காமல் வீட்டுக்கு போகவே மாட்டோம். இது முதல் பகுதி சொல்றார், வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக செய்வேன். இப்ப அடுத்த ஆசீர்வாதம் என்ன சொல்றாருன்னா, உன் சந்ததிக்குள் பூமியில இருக்கிற அனைவருக்கும் ஆசீர்வாதம் வரும் வர 18ஆம் வசனத்தை. அப்போ ஆபிரகாமோட சந்ததி, அந்த சந்ததிக்குள்ளத்துல இருந்து தான் பூமியில இருக்கிற எல்லாருக்கும், எல்லாருமே புரியுதுங்களா? பூமியில இன்னைக்கு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஆசீர்வாதம் எந்த சந்ததியில இருந்து தான் வரும்னா, ஆபிரகாம் மூலியமாக வர ரெண்டு சந்ததி, வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணல், இவங்க மூலியமா தான் பூமிக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இந்த ஆசீர்வாதத்துல என்ன இருக்கு? வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணல், இத வந்து படிக்கலாம். ரெண்டாவது ஆசீர்வாதத்தை பார்க்கலாம். என்ன அது ரெண்டாவது ஆசீர்வாதம்? முதல் என்ன சொல்றாரு? வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணல். ரெண்டாவது பூமியில இருக்கிற எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வரும்னு சொல்லிட்டார். ஆசீர்வாதத்தை பார்த்துட்டு வானத்து நட்சத்திரம், கடற்கரை மணலுக்கு வரலாம். சரிங்களா? இப்போ ஆசீர்வாதம்னா என்ன? இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டாலே, நான் உங்களை தனிப்பட்ட முறையில சொல்லல, பெரும்பாலும் கிறிஸ்தவர்களுக்கு ஆசீர்வாதம்னாலே வீடு, காரு, அடுத்தது நல்ல வேலை, நல்ல ஆரோக்கியம், திருமணம், பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை அநேகமா நம்ம கண்ணோக்கி பார்க்குவோம். சரி, இதே எடுத்துக்கலாம், இதே தான் ஆசீர்வாதம் எடுத்துக்கலாம். தேவன் இதெல்லாமே கொடுத்துட்டார் எனக்கு, எனக்கு நல்ல வீடு, நல்ல வேலை, அப்புறமா திருமணம், பிள்ளைகள், உடல் ஆரோக்கியம், நான் கேட்கறதெல்லாம் கிடைச்சிச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் என்கிட்ட இல்ல. அந்த ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டாராம். அது ஒண்ணு இல்லைன்னா இது எல்லாமே பிரயோஜனமே படுத்தாதான். நான் சொல்றது புரியுதுங்களா? ஒன்னே ஒண்ண மட்டும் எடுத்துட்டாருன்னா இது எல்லாமே குப்பையா, ஒன்னத்துக்குமே பிரயோஜனம் இல்லையா? எது அந்த ஒண்ணு? அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதமா. அது இல்லைன்னா இது எதுவுமே பிரயோஜனமே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். எது அந்த ஆசீர்வாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவன். ஜீவன் இல்லைன்னா இது எல்லாமே பிரயோஜனமே இல்லை. அப்போ இருக்கிற ஆசீர்வாதத்திலே மிக உயர்ந்த ஆசீர்வாதம் ஜீவன். தேவன் ஆபிரகாம் சந்ததி மூலியமாக பூமியில இருக்கிற எல்லாருக்கும் என்ன கொடுக்குறேன்னு சொல்றாருன்னா ஜீவனை கொடுக்குறேன்றாரா. இதுதாங்க ஒரு பெரிய திட்டம். இந்த திட்டம் தான் வெளிப்படுத்தல் 22 வேதாகமத்தோட கடைசி அதிகாரத்துல நிறைவேறும். அந்த இடத்துல எடுத்து வந்து நிக்க வைக்கும் இந்த திட்டம். அப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு மகா பெரிய ஆசீர்வாதத்தை சந்ததியில இருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். எவ்வளவு விதமான சந்ததி? ஆபிரகாம்ல இருந்து ரெண்டு சந்ததி, ஒண்ணு வானத்து நட்சத்திரம், இன்னொன்னு கடற்கரை மணல். இப்ப நம்ம இந்த ரெண்டு